வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு சினம் தவிர்த்தல். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. சினத்தினால் உடல் நலம் பாதிக்கப்படுகிறது, மனவளம் பாதிக்கப்படுகிறது, நட்பு நலம் பாதிக்கப்படுகிறது. சினம் அதிகமானால் பழிவாங்கும் உணர்வு அதிகமாகிறது. இந்த பழிவாங்கும் உணர்வினால், அதாவது வஞ்ச உணர்வினால் கவலைகள் தோன்றுகின்றன. இந்த பழிவாங்கும் உணர்வு பிரபஞ்ச காந்தத்திலும் பதிந்து பிறருக்கு துன்பத்தை கொடுக்கின்றது. இந்த பழிவாங்கும் உணர்வு மாற என்ன செய்யலாம்? மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் அகத்தாய்வு பயிற்சியினை சிறப்பாக செய்து வந்தால் இந்த பழிவாங்கும் உணர்வு மாறிவிடும், மறைந்துவிடும். இந்த பழிவாங்கும் உணர்ச்சி பற்றின ஒரு சின்ன கதைங்க, ஃபார்வேர்ட் மெசேஜ் வந்தது தான். நாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். நினச்சி பார்த்தாலே நெஞ்சு கொதிக்குதுங்க சாமி. எத்தனை பேர் என்னை கேலி செஞ்சுருக்காங்க, எத்தனை பேர் வசைப்பாடி இருக்காங்க, எவ்வளோ பேர் என் முதுகில் குத்தி இருக்காங்க தெரியுமா? அவங்க ஒவ்வொரு பேர் வரையும் பழி வாங்காமல் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் முன்னால் வந்து பொறுமினான் ஒரு சீ. சாமி, அவங்களெல்லாம் பழி வாங்குறதுக்கு ஏதாவது மந்திர கிந்திரம் இருந்தால் சொல்லுங்கள் சாமி அப்படின்னு சொல்கிறான் சீடன். சாமி யோசிக்கிறாரு, குரு யோசிக்கிறார். சரி, ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோணி பைய சீடனோட கையில் கொடுத்தாராம். நீ யாரெல்லாம் பழி வாங்கணும்னு நினைக்கிறியோ அவங்க பெயரை இந்த ஒரு ஒரு உருளைக்கிழங்களை செதுக்கி இந்த கோணி பைக்குள்ளே போட்டுக்கிட்டே வா அப்படின்னு சொன்னாராம். அவனும் சரி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக கிளம்புனானாம். ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்தார் ம குரு. ஒரு உருளைக்கிழங்குல வந்து ரெண்டு மூணு பேரை செதுக்கக்கூடாது, ஒவ்வொரு பெயரையும் தனித்தனியாக தான் செதுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்புறம் அப்படிங்கிறப்ப, நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் இந்த கோணியை தூக்கிக்கிட்டே போகணும் அப்படி இதுதான் ரெண்டாவது கண்டிஷன்னு சொன்னார். இவ்வளோ தானா, நான் என்னமோ பெருசாக ஏதோ சொல்ல போகிறீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சீடன் எழுந்து போயிட்டான். அன்றிலிருந்து யார் மீதெல்லாம் ஆத்திரம் வருதோ, கோபம் வருதோ, சினம் வருதோ, யார் யாரை பழி வாங்கணுன்ற நினப்பு வருதோ அப்போல்லாம் ஒரு உருளைக்கிழங்கு எடுக்கிறான், அதில் அவங்க பேரை செதுக்கி கோணிப்பைக்குள்ளே போட்டுக்கிட்டு வந்துடுறான். ஆரம்பத்தில் அந்த கோணிப்பையை தூக்கிட்டு போகிற திரியறது வந்து ரொம்ப பெரிய சிரமமாக தெரிலாங்க. ஆனால் நாளாக நாளாக அது சுமையாக தோன்றியது. இன்னும் கொஞ்ச நாள் போனதும் தூக்குவதே சிரமமாயிருச்சு. ஏன்னா அவ்வளோ பேர் மேலே அவனுக்கு கோபம் வந்துருச்சு, அவங்கள பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருச்சு.
இதுக்கு நடுவிலங்க கொஞ்ச நாளைக்கு பிறகு என்னாச்சு, அந்த உரிச்ச உருளைக்கிழங்குலேருந்து அப்படியே ஒரு கெட்ட வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. நாள் போக போக அது சகிக்க முடியாத அழுகிய நாத்தமாக வீச ஆரம்பிச்சிருச்சு. அவன் மூட்டையை தூக்கிட்டு வந்தாலே அவனோட ஃப்ரெண்ட்ஸு, அவனோட ஒய்ஃபு, கட்டிய மனைவி, பெற்ற பிள்ளைகள் எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அவனோட பேசவோ அவன் சொல்வதை யாரும் காது கடுத்து கேட்கக்கூட யாருமே தயாராக இல்லைங்க. சீடன் ரொம்ப வருத்தப்பட்டு மறுபடியும் ச குருக்கிட்ட வர்றா. என்ன குருவே இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறான். சிரிச்சுக்கிட்டே, இப்போ உனக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டார். பழி வாங்கும் குரோத உணர்வை சேகரிச்சுக்கிட்டே வந்தோம்னா அது வந்து ஒரு சுமையாக மாறிடும், துர்நாற்றம் வீசும், யாரும் பக்கத்தில் வரமாட்டாங்க அப்படின்னு எனக்கு விளக்கி சொல்கிறதுக்கு தானே இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீடன் சொல்கிறான். குரு, ம் சரி, ஆனால் நீ இன்னும் முழு கிணத்தை தாண்டலை அப்படின்னு சொல்கிறாரு. புரியலைங்களே சாமி அப்படின்னு சொன்னோன்னா, உன் பிரச்சனை சுமை கூடி போச்சே, அப் நாத்தம் அடிக்குதே அப்படிங்கிறது தான் அப்படின்னு நீ நினைக்கிற இல்லையா அப்படின்னு குரு கேட்டார். ஆமாம் குருவே அப்படின்னு சொன்னான் சீடன். சரி, அந்த உருளைக்கிழங்குகளை அப்பப்போ கொட்டிட்டு அந்த கோணியை காலி செஞ்சுக்கிட்டே வந்தால் இந்த சுமை பிரச்சனை, நாற்ற பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு நீ நினைக்கிற இல்லையா அப்படின்னு கேட்டார். ஆமாம் குருவே, என் மனசில் இருக்கிறத அப்படியே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்கிறான் சீடன். மகனே, பிரச்சனை உருளைக்கிழங்குல இல்லை, கோணிப்பை. கோணி இருக்கிறனால தானே அதில் உருளைக்கிழங்கை சேர்க்க ஆரம்பித்த. ஆகவே உனக்கு சுமை இல்லாமல் இருக்கணும்னா, அந்த சுமை நாற்றம் எடுக்காமல் இருக்கணும்னா முதல்ல கோணியை தூக்கி எறி. உனக்கு துன்பம் இழைத்தவர்கள் தண்டனை பெற்றே தீருவார்கள். நீ வேலையில் கவனம் செலுத்து, உன்னோட கடமையை சரியாக செஞ்சுட்டு வா. தேவையில்லாத பழி உணர்ச்சிகளை மனதில் வளர்த்து கொள்ளாதே அப்படின்னு சொன்னாராம். வாழ்க்கையில் என்றும் மகிழ்ச்சி நிலவணும்னா இந்த பழி வாங்குகிற உணர்ச்சி இல்லாமல் நீ வாழ பழகிக்கணும். இந்த பழி வாங்குகிற உணர்ச்சிங்கிறது துன்பமும் சோர்வும் அளிக்கின்ற ஒரு மனநிலை அப்படின்னு குரு சொன்னார். ஆம் அன்பர்களே, கைவிட வேண்டியது பழிவாங்கும் நினைப்பை மட்டுமல்ல, பழிவாங்கும் மனதையும் கூடத்தான். மறக்க வேண்டியவைகளை மறக்காமல் நினைத்திருப்பதும் மறக்க வேண்டாதவைகளை மறந்து விடுவதும் தான் மிகவும் சிறந்த ஒரு நடைமுறை ஆகும். எண்ணமே இந்த பேராசை, கவலை, பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி ஆகியவற்றுக்கு காரணமாகுங்க. எண்ணமது அமைதியற்ற நிலையில் நிலையற்ற தோன்றுவதே இந்த பொறாமை குணம் மற்றும் பழிவாங்கும் உணர்ச்சி. ஆகவே நல்ல எண்ணங்களை மட்டுமே நம் மனதில் நிலவச் செய்தால் இந்த பழிவாங்கும் உணர்ச்சி மறைந்துவிடும். தீமை விளைவிக்கும் எண்ண அலைகளான இந்த பகை உணர்ச்சி அலைகள் எப்போதும் வான்காந்தத்தில் பதிந்து பொருந்தா உணர்வு பதிவுகளாகவும் மூளையிலும் மனித இன உடல்களிலும் பதிந்து விடுகின்றன. இப்பதிவுகள் பாவப்பதிவுகள் என நமது அறிவறிந்த முன்னோர்கள் கூறியுள்ளனர்.
எனவே நாம் அனைவரும் மனித பிறவியின் மதிப்பை உணர்ந்து ஒவ்வொருவரும் உணர்ந்து பிறருக்கு துன்பம் அளிக்காமலும் பழிவாங்கும் உணர்வு எண்ணம் இல்லாமலும் இயன்ற அளவில் பிறருக்கு உதவி செய்து கொண்டு எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி நல்ல எண்ண அலைகளை பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். இது நமது கடமை ஆகும். ஒரு தீய பொறாமை எண்ணத்தை, பழிவாங்கும் எண்ணத்தை ஒருமுறை உள்ளே விட்டுவிட்டால் போதும், அது மறுபடியும் உதிக்காமல் செய்வது எளிதன்று. பழிவாங்கும் உணர்ச்சியை உள்ளத்தால் உள்ளலும் தீதே என்றும் உள்ள உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்பதையும் நம் மனதில் கொண்டால் மனம் அமைதி பெறும். மனவளமும் உடல் நலமும் அமைதி வாழ்வை அளிக்கக்கூடிய நமது மனவளக்கலை யோக பயிற்சியே மனித குலத்துக்கு எல்லா வகையிலும் நலம் பயக்க வல்லது ஆகும். நாம் ஒவ்வொருவரும் அமைதிப்படையின் உறுப்பினராக திகழ்வோம். மனவளக்கலை அங்கத்தினர்களாக மன மகிழ்வு பெறுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.